அஸ்ஸலாமு அலைக்கும் தா, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்?
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வந்து நம்ம மூணு லோடு எடுத்துட்டு வந்தோம்ல சரக்கு வெளிமாநிலங்கள்ல போய், அந்த மூணு லோடு வீடியோவும் முடிஞ்சிருச்சு சரக்கு. அல்ஹம்துலில்லாஹ் பரக்கத்தா மக்கள் வாங்கிட்டாங்க, வியாபாரிகள் எல்லாருமே வாங்கிட்டாங்க. நம்ம போட்ட பென்சிங் சாலு நெருக்கி முடிஞ்சிச்சு, நம்ம போட்ட காட்டன் ஜோடி சாலு நெருக்கி முடிஞ்சிச்சு, ஆஹ் நம்ம போட்டிருந்த அந்த ஜெரி ஒர்க்கு சாலு காட்டன் சாலு எல்லாமே முடிஞ்சிச்சு. அல்ஹம்துலில்லாஹ் மாசால்லா வியாபாரிங்க பறக்கத்தா வாங்கிட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த லாட்டுகள் இறக்குவோம், அதே மாதிரி உங்களுக்கு கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். இப்ப வந்து பனியன் கிளாத் சால் வீடியோ, புர்கா வீடியோ அடுத்தடுத்து வரும் இன்ஷா அல்லாஹ். இதுக்கப்புறம் வந்து பழையபடி எல்லா லோடும் வந்துடும், எல்லா லோடு எல்லா சரக்குகளும் உங்களுக்கு போடுவோம் இன்ஷா அல்லாஹ். சீக்கிரம் நீங்க புக் பண்ணி வாங்கிக்கணும். அதே மாதிரி இந்த தடவை இப்போ கரெக்டா நீங்க புக் பண்ணீங்க, ஒரு வீடியோ போட்டா ரெண்டு நாள் இருக்கு, ரெண்டு நாள் தான் இருக்குது சரக்கு, சீக்கிரம் வாங்கிக்கிங்கன்னு சொல்லி சொன்னோம். வியாபாரியே பிளான் பண்ணி கரெக்டா அந்த ரெண்டு நாளுக்குள்ள எல்லாமே வாங்கிடுறீங்க, அடுத்த வீடியோ வர்றதுக்குள்ள வாங்கிடுறீங்க, கரெக்டா போயிருச்சு இன்ஷா அல்லாஹ். எல்லா சரக்கும் போயிருச்சு அல்ஹம்துலில்லாஹ். இப்ப பனியன் கிளாத் சால் பாத்தீங்கன்னா நம்ம வியாபாரியை கேட்டுட்டே இருந்தாங்க, என்னத்தா ஒரு மாசத்துக்கு மேல ஆச்சுத்தா வாங்கி கொடுக்கும் தான் வாங்கி கொடுத்தாண்டு. அல்ஹம்துலில்லாஹ் நம்ம எப்பயும் போல பெரிய சாலா இங்க பாருங்க, பார்டர் ஸ்டோன் இருக்கு, பார்டர் ஸ்டோன் இருக்கு, அழகா நெத்திக்கு அருமையா இருக்கும் பார்டர் ஸ்டோன் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இந்த பிளாக்ல பிளாக் ஸ்டோனு ஒயிட் ஸ்டோனு ரெண்டும் இருக்குது. பிளாக்ல இந்த மாதிரி வந்து ஒயிட் ஸ்டோனு சாலும் இருக்குது, இதே பிளாக்ல பிளாக் ஸ்டோன் சாலும் இருக்குது. ரெண்டுமே அல்ஹம்துலில்லாஹ் மாசால்லா நம்ம வியாபாரிகளுக்கு ரொம்ப கம்மியா, சீக்கிரம் நீங்க புக் பண்ணி வாங்கிக்கிங்க, ரொம்ப கம்மியா அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு வந்து வெறும் நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா தான், வெறும் நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா தான். இந்த இருக்கு பாருங்க பிளாக், இந்த இருக்கு பாருங்க, இது வந்து பிளாக் ஸ்டோனு, இது பிளாக் ஸ்டோனு, இது வந்து ஒயிட் ஸ்டோனு. அது வந்து பிளாக்ல முதல்ல ஒயிட் ஸ்டோன் பார்த்தோம்ல, இது வந்து பிளாக்ல பிளாக் ஸ்டோன். அது ரொம்ப நல்லா இருக்கும், ஸ்டோன் அருமையா இருக்கும். இந்த மாதிரி வந்து பார்டர்ல வந்து இந்த அளவுக்கு ஸ்டோன் வச்சு வேணும் தான் சொல்லி கேட்கறாங்க வியாபாரிங்க எல்லாம் கேட்கறீங்க. அதே மாதிரி இன்ஷால்லா பிளாக்ல ஒயிட் ஸ்டோனு, பிளாக்ல பிளாக் ஸ்டோனு, சாலு நல்லா பெருசா இருக்கும். உங்கள்கிட்ட வாங்குறது தான் பென்சி சாலா இருக்கட்டும், பனியன் கிளாத்தா இருக்கட்டும், அகல நீளம் எல்லாம் திருப்தியா இருக்குதா. நாங்க வாங்கி விற்கிறதுக்கு எந்த குறையும் இல்லாம எங்களுக்கு இருக்குதான் சொல்றீங்க. அதனால அதே மாதிரி தான் நம்ம வாங்கி கொடுப்போம், சால் அதே மாதிரி தான் வாங்கி கொடுப்போம் இன்ஷால்லா. நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா தான். வியாபாரிங்க சீக்கிரம் புக் பண்ணி வாங்கி, ரெண்டு நாள் தான் இப்ப சரக்கு நிக்குது. வீடியோ போட்டா சீக்கிரம் புக் பண்ணி வாங்கி. வந்து பாக்குறது பனியன் கிளாத்லயும் ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு. ஏற்கனவே நம்ம வாங்கி கொடுத்ததை விட இந்த டிசைன் வந்து ரொம்ப அருமையா அம்சமா இருக்கும், சூப்பரா இருக்கும், டிசைன் நல்லா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, ஜூம் பண்ணி பாருங்க, ஸ்டோன் ஒர்க்லாம் ரொம்ப அருமையா அட்டகாசமா கொடுத்துருப்பாங்க, நல்லா இருக்கும். அதே மாதிரி நெத்தி பார்டரையும் பாருங்க, நெத்தி பார்டர் ஸ்டோனுமே நல்லா இருக்கும். நெத்தி பார்டர் ஸ்டோனுமே அருமையா இருக்கும், ஃபுல் ஸ்டோனுமே அருமையா இருக்கும், ரொம்ப அட்டகாசமா கொடுத்துருப்பாங்க. இது வந்து உங்களுக்கு வந்து கலர் நல்லா இருக்கும். கலர் எல்லா கலருமே லைக்கான கலரா இருக்கு. சால் இதே அதே மாதிரி எல்லா சாலுமே பெருசாதான் இருக்கும். அதே மாதிரி கலர் எல்லாமே லைக்கா இருக்கும். கலர் எல்லா கலருமே பார்த்தா எந்த கலரும் ரிஜெக்ட் ஆகாது. எல்லா கலரும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கலர் பிடிக்கும். நீங்க சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிங்க. பத்து பீஸா இருந்தா உங்களுக்கு நூத்தி எண்பத்தஞ்சு ரூபா தான். போன தடவை கொடுத்தத விட ரேட்டு கம்மி தான். நாங்க சரக்கு அதிகமா இருக்கனால எங்களுக்கு ரேட்டு கம்மியா வந்திருக்கு. நாங்க என்ன பண்ணுவோம், அஞ்சு ரூபா நம்ம கம்மியா வந்திருக்கு, அஞ்சு ரூபா நம்ம லாபம் பார்ப்போமே நினைக்க மாட்டோம். வந்தா அது மக்களுக்கு அந்த குறைச்சு போட்டோம். நீங்க வியாபாரி அதே மாதிரி உங்களுக்கு குறைச்சு கிடைக்குது, அதிகம் குறைச்சு வில்லுங்க இன்ஷால்லா. சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிங்க. பத்து சாலா எடுத்தீங்கன்னா நூத்தி எண்பத்தஞ்சு ரூபா ரேட்ல எடுத்துக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ். முகம் காமிச்சு பாத்தீங்களா, அதே மாதிரி இதுவும் Full ஸ்டோன் ஒர்க்கு தான். என்ன ஒண்ணு, அது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன். அதனாலதான் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இந்த டிசைன்ல எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கணும்ல, அதுக்காக தான் உங்களுக்கு இந்த மாடல் ஒண்ணு உழைச்சு காட்டுறேன். இதுவுமே நல்லா இருக்கும் பாருங்க. சாலு அதே மாதிரி பெரிய சால் தான். ஸ்டோன் ஒர்க்கு பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். அதே மாதிரி நெத்தி பா நெத்தி ஸ்டோன் ஒர்க்கும் பார்டர் ஸ்டோன் ஒர்க்கும் ரொம்ப அருமையா இருக்கும். இதுவும் அதே மாதிரி நல்லா பெரிய சால் தான், வியூவா இருக்கும் சாலு. இதுலயும் பாருங்க நல்லா கலர், எல்லா கலருமே எந்த கலருமே உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகாது. எல்லா கலருமே அம்சமா இருக்கும். எந்த கலருமே உங்களுக்கு எல்லா கலரும் பிடிக்கும் இன்ஷால்லா. இதுவும் அதே மாதிரி தான் ரேட்டு நூத்தி எண்பத்தஞ்சு ரூபா தான். குவான்டிட்டி அதிகமா இருக்கிறதுனால பத்து சாலா நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நூத்தி எண்பத்தஞ்சு ரூபா தான். சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிங்க.
என்னங்கக்கா Full ஸ்டோன்ல ஸ்டோன் எல்லாம் அழகா இருக்கு.
ஆமாப்பா, இது நம்ம வந்து இது வந்து போன தடவை பார்த்தோம் இல்லையா, ரெண்டு மாடல் காமிச்சல, அது வந்து பனியன் கிளாத்து சாலியா. ஆஹ் இது வந்து இரானி துணின்றுவாங்க, இரானி துணி, இரானி சால்ன்றுவாங்க. இதுலயும் ஸ்டோன் ஒர்க்கு ரொம்ப அருமையா போன தடவை காட்டிலும் இந்த தடவை ஸ்டோன் ஒர்க்கு ரொம்ப அட்டகாசமா, போன தடவை விட சாலும் நல்லா இருக்கு, குவாலிட்டியா இருக்குது, ஆஹ் நல்லா பெருசா இருக்குது. ஸ்டோன் ஒர்க்கும் பாத்தீங்கன்னா போன தடவை காட்டிலையும் இந்த இருக்குல்ல இந்த நெத்தி பார்டர் ஸ்டோன் ஒர்க்கும் இந்த இருக்கு பாத்தீங்களா, அழகா இருக்கு நெத்தி பார்டர் ஸ்டோன் ஒர்க்கும். இந்த உள்ள உள்ள ஸ்டோன் ஒர்க்கு Full ஸ்டோன் ஒர்க்குமே ரொம்ப அம்சமா இருக்கும். ரேட் ரொம்ப கம்மி தான். நீங்க வியாபாரிகளுக்கு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான். நீங்க இன்ஷால்லா வந்து நீங்க சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிங்க. நம்மகிட்ட வந்து இன்ஷால்லா வீடியோ போட்டா ரெண்டு நாள் தான் நிக்க சரக்கு. சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. இந்த டிசைன் இன்னொரு டிசைன் இருக்கு, அதையும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த டிசைன் வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க அனுப்பி கடையில வாங்கிக்கிங்க. பத்து சாலை எடுத்தீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான். இந்த டிசைன்ல இருக்க கலரு எந்த சாலுமே கலர் ரிஜெக்ட் ஆகாது. எல்லா கலரும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கலர் பிடிக்கும். நீங்க உங்க ஊர்ல வாங்கி அழகா வித்துக்கலாம் இன்ஷால்லா. பத்து பேக்கிங் எடுத்துக்கோங்க, நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான் இன்ஷால்லா. இதுல நான் உங்களுக்கு பாத்தீங்களா அந்த கலர் பாக்கெட் பத்து பீஸ் இருக்கு, அந்த பத்து பீஸ் இன்ஷால்லா சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. இதே மாதிரி தான் எல்லா டிசைனும் இருக்கும், கலர் வேற வேற இருக்கும் இன்ஷால்லா. சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான் வியாபாரிகளுக்கு. சாலு நல்லா பெருசா இருக்கும், ஸ்டோன் ஒர்க்கு ரொம்ப அருமையா இருக்கும்.